அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, தூங்கிக் கொண்டிருக்கும் போது கனவில் இறைவன் தோன்றினால் என்ன விதமான சிறப்புகள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நம்முடைய ஆழ் மனதில் இருக்கும் எண்ணங்கள் தான் கனவாக செயல்படுகின்றன. சிலருடைய மனதில் நல்லதே நினைத்து கொண்டிருக்க தூங்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நல்ல விதமான கனவு வருகிறது. கெட்டது ஏதாவது நடந்து விடுமோ என்று நினைத்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு கெட்ட கனவு வருவது உண்டு. நம்முடைய தேவையற்ற மற்ற சிந்தனைகள் எல்லாம் விட்டுவிட்டு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் இறைவன் மட்டுமே அதிகமாக இருக்க வேண்டும் என நினைக்க வேண்டும். அதிகமாக சிந்திப்பவர்களுக்கு அந்த இறைவன் அவர்களுக்கு கனவில் காட்சி தருகிறார். இப்படி நாம் வாழ்க்கையில் நடக்கப் போகும் நல்லது கெட்டதை நமக்கு உணர்த்தும் வகையில் எப்போதுமே ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்கின்றன. பொதுவாக இரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டால் ஒரு வருடம் கழித்து அந்த கனவு பலிக்கிறது. இரவு இரண்டு மணிக்கு கனவு கண்டால் அந்த கனவு மூணு மூன்று மாதத்தில் பலிக்கிறது. அதிகாலை வேளையில் கனவு கண்டால் அந்த கனவு உடனடியாக பலித்துவிடும் என கனவு சாஸ்திரங்கள் கூறுகிறது. முருகப்பெருமானை கனவில் கண்டால் நீங்கள் மனதில் நினைத்த காரியம் நிச்சயம் சிவலிங்கத்தை க நிச்சயம் நடக்கும் என கூறப்படுகிறது. சிவலிங்கத்தை கனவில் கண்டால் நீங்கள் தினமும் தியானம் செய்யும் பழக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்பது அர்த்தமாகும். பிள்ளையார் அவர்களை கனவில் கண்டு வந்தால் நீங்கள் மேற்கொள்ளப்படும் புதிய முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி அடையப் போகிறீர்கள் என அர்த்தமாகும். ஐயனார் அதாவது காவல் தெய்வத்தை கனவில் கண்டால் மன தைரியம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். பாரம்பொருள் பெருமாள் அவர்களை கனவில் வந்தால் நாம் செல்வந்தர்களாக மாறப்போகிறோம் என்பது அர்த்தம். விஷ்ணு கருடன் மீது வருவது போல கனவு கண்டால் வழக்கில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என அர்த்தமாகும். உங்கள் கனவில் கோவில் வந்தால் இறைவனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறது என அர்த்தமாகும். கோவிலுக்கு சென்று விட்டு இறைவனை காண முடியாமல் திரும்பி வருவது போல கனவு வந்தால் உங்களுக்கு தீராத பிரச்சனை ஒன்று காத்திருக்கிறது என அர்த்தமாகும். ஆலயத்தில் நீங்கள் மட்டும் தனியாக இருப்பது போல கனவு கண்டால் உங்களது தொழில் எதிர்பாரான பிரச்சனைகள் ஏற்பட போகிறது என அர்த்தமாகும். உங்கள் கைகளால் கோவிலில் வாச கதவுகளை திறந்து கொண்டு உள்ளே செல்வது போல கனவு கண்டால் புதிய தொழிலை தொடங்கி மாபெரும் வெற்றி அடையப் போகிறீர்கள் என்பது அர்த்தமாகும். கோவில் பிரசாதம் வாங்குவது போல கனவு கண்டால் உங்களுடைய நீண்ட நாட்களாக இருந்த மன கஷ்டங்கள், கடன் பிரச்சனை தீரப்போகிறது என அர்த்தமாகும். கோவில் கோபுரங்களை உங்களது கனவில் வந்தால் பூர்வ ஜென்ம பாவங்களை கூட அது நீங்கிவிட்டது என அர்த்தமாகும்.
இந்த இறைவன் உங்களிடம் பேசுவது போல கனவு கண்டால் இந்த ஜென்ம புண்ணியத்தை அடைந்ததாக அர்த்தமாகும். கோவில் இருக்கும் தெப்ப குளத்தை கனவில் கண்டால் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி அடைய போகிறீர்கள் என அர்த்தமாகும். ஏதாவது ஒரு கடவுளின் விக்கிரகம் உங்களது கனவில் தோன்றியதனால் அந்த தெய்வத்தை நீங்கள் குடும்பத்தோடு சென்று வழிபட வேண்டியது அவசியமாகும். கோயில் மணி அறுந்து விழுவது போல கனவு கண்டால், கோவிலுக்குள் செல்லும் போது தடங்கள் ஏற்படுவது போல கனவு கண்டால் உங்களுக்கு ஏதே ஒரு பிரச்சனை ஏற்பட போகிறது என அர்த்தமாகும். நவகிரகங்களை கனவில் கண்டால் ஒன்பது வாரம் நவகிரக கோவிலுக்கு சென்று ஒன்பது முறை வலம் வருவது நன்மை பயக்கும். யானை உங்களது அதாவது யானை உங்களை துரத்துவது போல கனவு கண்டால் விநாயகருக்கு ஏதேனும் ஒரு குறையை நீங்கள் வைத்து விட்டீர்கள் என்பது அர்த்தமாகும். யானை உங்களை ஆசிர்வாதம் செய்வது போல கனவு கண்டால் உங்களுக்கு பதவி உயர்வு, எடுத்த வேலையில் வெற்றி அனைத்தும் கிடைக்கப் போகிறது என அர்த்தமாகும். அப்போ அடுத்ததாக அந்த பானை, அதாவது அம்பாளை அம்பாளை கனவில் கண்டால் உங்களது வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது என அர்த்தமாகும். உங்களது கனவில் வேறு ஏதேனும் தெய்வங்கள் வந்தாலும் அந்த நற்சனங்களும் தான் என சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. கண்டிப்பாக உங்களை ஒரு பாம்பு துரத்துவது போல கனவு கொண்டால் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட போகிறது என அர்த்தமாகும். அந்த பாம்பானது உங்களை கொத்திவிட்டால் நீங்கள் இறந்து வருவது போல கனவு கொண்டால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுவது இல்லை என அர்த்தமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.